மிச்ச நாளைக்கு பிறகு இன்னைக்கு ஒரு லைவ் போடுறதுக்கு வந்திருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயமா தான் லைவ் போட வந்திருக்கோம். அதுக்கு முன்னால் யாராச்சும் லைவில் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வர்றவங்க வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்தவங்களுக்கு வந்து போய் போ போகும் நம்ம கதைக்கிறது எல்லாமே. யாராச்சும் லைவில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து லைக் பண்ணுங்கள். ஹாயின்னு சொல்லி மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து லைவ் போட்டதுக்கு காரணம் வந்து மிச்ச நாளைக்கு பிறகு நம்ம வந்து வீடியோவுக்கு வரல. இப்போ அதுக்கான ரீசன்ட்டை வந்து நான் சொல்லியிருப்பேன். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் மிச்ச நாளாக நீங்கள் வீடியோ போடலை, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. இப்போ அதனால் இன்றைக்கி வந்து எல்லா ஏன்னு கேட்டால் நீங்கள் இப்போ வீடியோக்கெல்லாம் வரவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்போ அதனால தான் இன்றைக்கி ஒரு லைவாக போட்டு நம்ம வீட்டு பிரச்சனைகள் அதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கு முன்னால் நம்ம வீட்டு லைவை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ஹாயின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து தெரிஞ்சுக்குவேன் எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சரி, இன்றைக்கி நம்ம சொல்ல வந்த விஷயத்த சொல்லிவிட்டு வர்ற ஃப்ரெண்ட்ஸ் என்ன கமெண்ட் கேட்குறாங்களோ அதுக்கான பதிலை வந்து சொல்லுவோம். ஓகே, என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம மிச்ச நாள் வந்து வீடியோவும் பண்ணலை, லைவும் போடலை. அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து கேட்டிருக்காங்க, பேசினலாக வந்து கேட்டிருக்காங்க, ஏன் வீடியோவெல்லாம் போட மாட்டேங்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு துக்ககரமான ஒரு செயல் வந்து நடந்தனால நம்மளை நம்மளால் வீடியோ போட முடியல. அதனால தான் நான் வந்து வீடியோ போடலை. அதனால் எல்லாத்துக்கிட்டேயும் முத மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் இந்த இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோன்னு உங்கள் கூட கழிச்சிக்கிறணும். பார்த்தீங்கன்னா அட்டனில், மலையகத்தில் எட்டனில் ஒரு பதினாலு மாத குழந்தை அப்படின்னா ஒரு வயசும் ரெண்டு மாதம் அப்படிங்கிற ஒரு குழந்தை தான். அந்த குழந்தை வந்து சுகம் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. கொண்டுட்டு போன வழியிலேயே அந்த பாபா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிட்டு பார்க்கறதுனால டாக்டர்மாரெலாம் வெளியே கொண்டு போயிட்டு வச்சுக்கிட்டு உட்காந்துருங்கன்னு சொல்லி அந்த தாயை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த தாய் வந்து உட்காந்துருக்க நேரமே அந்த புள்ள வந்து மயக்கம் போட்டு விழுந்துருச்சான். விழுந்த பிறகு அந்த பாபா வந்து இறந்துருச்சான். ஆனால் டாக்டர்மார் வந்து கவனிக்காமல் அதனால தான் பாபா வந்து இறந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் யார் மேலே தவறு தப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது. பிள்ளைங்க வந்து சுகம் இல்லாட்டியோ இல்லாட்டி ஒரு ஏதோ அதுகளுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதலாவது நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டர்மாரை கொண் கொண்டுட்டு போயிட்டு காமிக்கணும். இப்போ வந்து காலம் மாற மாற டாக்டர்மாரும் மாறிக்கிட்டு போகிறாங்க. அதனால் பாபாக்களை வந்து கவனமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி அந்த டாக்டர் வந்து ஏதோ ஒன்று செஞ்சுருந்தா கூட இன்றைக்கி அந்த பாபாவை வந்து காப்பாற்றிருக்கலாம். இன்றைக்கி அந்த பாபாவோட நிலமை வந்து அப்படி ஆகிருச்சு. இன்றைக்கி வந்து இதையும் சொல்லிக்கணும். அது இல்லாமல் நம்ம மலையகத்தில் இருக்க இப்போ இந்த பாட்டு பாட போயிருக்கு இந்த ஸ்னேக் அப்படிங்கிற ஒரு தங்கச்சி வந்து போயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஊர் பக்கம்தான் அவங்க. நம்ம ஊர்லேருந்து சாதாரணமாக ஒரு வீலில் த்ரீ வீல் ஆட்டோவில் போனோம்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் தூரமாக இருக்கும். நடந்து போனோம்னா ஒரு அரை ஹவர் ஆகும். அப்படி அவங்க வந்து அங்கே தான் இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு எங்களை தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் கண்டுக்கலாம் இல்லை. மலையகத்தில் இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வந்து வசதியானவங்க கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து வர்ற காலகட்டத்தில் வந்து ஒரு வீடு வாசல் கட்டினா தான் நல்லா இருக்கலாம். ஒரு நம்ம வீடு நல்லா இருந்தால் தான் யாரும் வருவாங்க. நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, வர்றவங்க வந்து நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதனால தான் ஒரு லோன் எடுத்தோ இல்லாட்டி நகைகளை கொண்டு போயிட்டு வச்சோ அப்படி வந்து வீடு வாசையை கட்டி வந்து மலையகத்து மக்கள் வந்து சல்லி இல்லை. ஆனால் அவங்க வந்து இப்படியான முறையில் தான் அவங்க வந்து ஒரு சிலர் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து நகை. ஏன்னு கேட்டால் அங்கே இருக்க மக்கள் பக்கத்தில் இருக்கவங்க நம்மள எதுவும் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனில் தான் நிறைய பேர் வந்து அப்படி இருக்காங்க. உண்மைக்குமே சொல்லப்போனால் மலையகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே கஷ்டம்தான்.
அதுதான் உண்மை. மலையகத்தில் நடக்கிற மக்கள்கிட்ட வந்து நிலைமை வந்து அதுதான் உண்மை. இப்போ அந்த சினேகாங்கிற தங்கச்சி வந்து நம்ம வந்து இந்தியாவுக்கு போகிறோம், நம்ம வந்து பாட்டு படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். அப்போ அதனால நம்ம இப்படியெல்லாம் போனால் நம்ம பிளேனில் ஃபஸ்ட்டாக போகிறோம், நல்ல ஒரு உடுப்பு போட்டு போகணும், நல்ல செயின் போட்டு போகணும் அப்படிலாம் அவங்க யோசித்திருப்பாங்க. அதெல்லாம் நம்ம முன்னுக்கு பற்றி கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். இருந்தாலும் நம்மளுக்கு கதைக்க முடியாத சூழ்நிலையினால நம்ம கதைக்கலை. அதனால இப்போ வந்து இதை வந்து கதைச்சிக்கிறேன். அப்போ அந்த மாதிரி நிலமையில தான் அந்த தங்கச்சி வந்து நல்லாவும் போயிருப்பாங்க. இனி நம்மளே ஒரு இந்த இதுலேருந்து இன்னொரு பயணம் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் அப்படி தான் நம்மளும் செய்வோம். அப்போ அந்த மாதிரி தான் மலையகத்தில் இருக்கிறவங்க பேசுகிறவங்க பேசி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து அதெல்லாம் கணக்கெடுத்துக்காமல் போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதுதான் நான் சொல்ல வரேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எனக்கு வந்து இந்த மொனிட்டேஷன் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கு பிறகும் எனக்கு இந்த வீடியோ போடுற சந்தர்ப்பம் வந்து எனக்கு பெருசாக வந்து அமையலை. அதனால தான் இன்றைக்கி நான் இந்த லைவை வந்து போட்டிருக்கேன். அதனால கிருஷ்ணா தம்பிக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இனிமேலும் நம்ம ஒரு சேனலில் வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன், வரும். நம்ம மனசு எப்படி இருக்குதோ அப்படித்தான் டக்குன்னு வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் போடுவேன். அப்படி இல்லைன்னா அந்த மனசு கஷ்டமாகிடுச்சுன்னா போட இயலாத நிலைமையும் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இப்போ வீ வீடியோ வந்து பெருசாக போடுறதில்ல. ஏன்னா நம்ம அந்த அந்த துக்ககரமான சம்பவத்துலேருந்து இன்னும் நம்ம வந்து வெளியே வரலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் இந்த என்னது இந்த சேனல் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு யூடியூப் அப்படின்னாலவே நிறைய கஷ்டங்கள், எப்படா நம்மளுக்கு மொனிட்டேஷன் ஆகும், எப்படா நம்ம காசு வாங்குவோம் அப்படின்ற ஏக்கத்துலலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அதில் நம்மளும் ஒருத்தர் தான். கடைசியாக அந்த காசு அதெல்லாம் வரக்கில வந்து என்னை விட்டு மனசு உடையிற மாதிரி நம்ம வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தனால அந்த வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லை. ஆனால் இருந்தாலும் இது வந்து எனக்கு வந்து ஒரு தொழில் மாதிரி. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து என்னோட தொழில்னா நான் வந்து வீட்டில் இருக்கேன், ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் இருக்கிற வீட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, யாருன்னு தெரில. ஹாயின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா லேசாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆசைகளோடு தான் அந்த சேனலை வந்து நம்ம கொண்டுட்டு வரத்துக்கு வந்து முயற்சி செஞ்சோம். இருந்தாலும் இப்படி ஒரு துக்ககரமான சம்பவம்னால அந்த வீடியோ போடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் போடுவோம் அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் டக்குன்னு இல்லை அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவேன். இப்போ அதனால அதனால தான் நான் வந்து இந்த வீடியோலாம் போடலை. இனிமேல் எப்படி மைண்ட் வருதோ அந்த மாதிரி கட்டாயம் நான் ஒரு லைவ் சரி வந்து உங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பார்க்குற நீங்கள் என்னது உங்களுக்கு விருப்பம்னா வீடியோ போடுங்க, இல்லாட்டி டெய்லி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு நான் ட்ரை பண்ணுறேன். கட்டாயம் நான் வீடியோ போடுவேன். ஏன்னு கேட்டால் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான், நிறைய கஷ்டப்பட்டு அந்த சேனலை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ அதனால் கட்டாயம் நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு சொல்லிக்கிறதுக்கு தான் நான் ஒரு இந்த சின்ன லைவ் போட்டேன். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.